I P L cricket தொடரில் மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டது ஆர்சிபி அணி. ஆனால் ஆர்சிபி அணி இதுவரை ஒரு முறை கூட ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வெல்லவில்லை. இதற்கு காரணம் பெங்களூர் சின்னசாமி மைதானத்தின் ஆடுகளம் தான் என்று பலரும் விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் பெங்களூர் சின்னசாமி மைதானம் எவ்வளவு நெருக்கடியை ஒரு அணிக்கு கொடுக்கும் என்பதை நேற்றைய இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு இடையிலான மூன்றாவது டி-டுவென்டி போட்டி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. நேற்றைய ஆட்டத்தில் இந்திய அணி இருபத்து நாலு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் ரோஹித் சர்மா மற்றும் ரிங்கு சிங்கின் அபார ஆட்டத்தால் இருநூத்தி பன்னிரண்டு ரன்கள் வரை குவித்தது. இதை பார்க்கும் போது ஒரு அணி நான்கு விக்கெட்டுகளை விரைவில் இழந்தால் கூட அதிரடியாக ஆடினால் இருநூறு ரன்களுக்கு மேல் சின்னசாமி மைதானத்தில் குவிக்கலாம் என்பதை காட்டுகிறது. இதுபோன்ற நீங்கள் இருநூறு ரன்களுக்கு மேல் குவித்தால் கூட எப்பேர்ப்பட்ட பந்து வீச்சாக இருந்தாலும் உங்களால் தைரியமாக ஃபீல்டிங் செய்து வெற்றி பெற முடியாது என்பதை ஆப்கானிஸ்தானின் சேசிங் காட்டியிருக்கிறது. அதுமட்டுமல்லாமல் சூப்பர் ஓவர் வைத்தும் அதில் முதல் சூப்பர் ஓவர் டையில் முடிவடைந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் எவ்வளவு நெருக்கடிகளை கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் ஆப்கானிஸ்தான் கேப்டன் ஆகியோர் பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் எதிர்கொண்டு இருப்பார்கள் என்பதை நேற்று பார்த்த ரசிகர்களுக்கு நிச்சயம் புரிந்து இருக்கும். ஒரு போட்டியில் விளையாடுவதற்கே பாதி உயிர் சென்ற நிலையில் ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி ஒவ்வொரு சீசனிலும் ஏழு போட்டிகளை அங்கு தான் விளையாடி பல இன்னல்களை சந்தித்து வருகிறது. ஆர்சிபி அணியில் பல திறமையான வீரர் இருந்தும் ஆடுகளம் சிமெண்ட் சாலை போல் இருப்பதால் தான் அவர்களால் ஒரு முறை கூட சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதாக கிரிக்கெட் வல்லுனர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் ஆர்சிபி அணிக்கு கோவில் கட்டி கும்பிட வேண்டும் என்று ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.